Tamil பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் Pirasath. யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை பகுதியில் ஒரு தாய் ஒருவர் சடலமாக மீட்கப்படுகிறார். அவருடைய பதினாறு வயது நிரம்பிய மகன் வந்து காணாமல் போகிறார். அது தொடர்பாக போலீசார் வந்து நீண்ட ஒரு விசாரணையை மேற்கொண்டார்கள். அது தொடர்பாக இப்பொழுது மகன் வந்து வாக்குமூலம் அளித்திருக்கிறார். அது திடுக்கிற ஒரு வகையில அந்த சம்பவம் அமைஞ்சிருக்கு. அது தொடர்பாகத்தான் இந்த காணொலியில முழுமையாக பார்க்க போறோம். காணொலிக்கு போறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போதான் நீங்க மாத்திரம் வாரீங்கன்னு சொன்னா மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போதான் நான் போடுற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். எல்லாருக்குமே தெரியும், யாழ்ப்பாணம் thellipalai பகுதியில கடந்த நான்காம் திகதி ஒரு சம்பவம் ஒன்று நடக்கிறது. அதாவது ஒரு வீட்டில இருந்து முப்பத்தி ஏழு வயது நிரம்பிய தாய் ஒருவர் சடலமாக மீட்கப்படுகிறார். இதன் காரணமாக போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டிருந்தார்கள். அந்த சம்பவத்தை நான் உங்களுக்கு முதல்ல இருந்தே கூறுறேன். நான்காம் திகதி என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, அந்த வீட்டுல வந்து தாயும் இரண்டு பிள்ளைகளும் ஒரு வீட்டுல வசித்து வந்திருக்கிறார்கள். அதாவது பதினாறு வயது நிரம்பிய மகனும் மற்றது அவருடைய சகோதரியும் அந்த தாயுமாக மூன்று பேரும் அந்த இடத்துல வசித்து வந்திருக்கிறார்கள். கடந்த நான்காம் திகதி அந்த வீட்டுல என்ன நடக்குதுன்னு சொன்னா, அந்த மகன் வந்து பதினாறு வயது நிரம்பிய அந்த சிறுவன் வந்து தாயிட்ட வந்து தொலைபேசியை தரும்படி வந்து சண்டை பிடிக்கிறார். அதன் காரணமாக தாய் வந்து அந்த தொலைபேசியை கொடுக்கல. இந்த மகன் வந்து வளமையாவே தாயிட்ட தொலைபேசியை கேட்டு சண்டை பிடிப்பார். ஏன்னு சொன்னா அந்த மகன் வந்து ஒரு கேமுக்கு வந்து அடிமையான ஒரு படியன், அதாவது இந்த கேம் விளையாடுறதுல ஒரு ஆர்வமான படியன் என்றவாறு தகவல்கள் வந்து வெளிவந்திருக்கு. அதோட அயலவர்கள் என்ன சொல்லியிருக்கிறான்னு சொன்னா, இந்த மகன் வந்து அடிக்கடி அந்த தாயிட்ட வந்து இந்த தொலைபேசியை கேட்டு சண்டை பிடிப்பதாக அந்த அயலவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னா அன்றைய தினம் அந்த நான்காம் திகதி இந்த மகன் இவ்வாறு அந்த தாயிட்ட தொலைபேசியை கேட்டு சண்டை பிடிச்சிட்டு தன்னுடைய ரூமுக்கு செல்கிறான். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த தினத்துல ஒரு கூரிய கத்தி மற்றும் சில ஊசிகளை கொண்டே தன்னுடைய ரூமுக்கு வச்சிருந்திருக்கிறான். இதை அவதானிச்ச தாய் என்ன செய்யறான்னு சொன்னா, தன்னுடைய மகளுக்கு எதுவும் செய்து போடுவான் என்ற பயத்துல தன்னுடைய மகளை வந்து உறவினர் வீட்டை அன்றைய இரவு வந்து தங்கும்படி அனுப்பி விடுறார். இப்ப வந்து அந்த வீட்டை இருக்கிறது அந்த முப்பத்தி ஏழு வயது நிரம்பிய தாயும் அவருடைய மகனான அந்த பதினாறு வயது நிரம்பிய அந்த சிறுவனும் இருக்கிறார்கள். ஆஹ் அடுத்த நாள் என்ன நடக்குதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அந்த உறவினர் வீட்டை தங்க சென்ற சகோதரி வந்து வந்து பார்க்கிறான். அந்த இடத்துல அந்த தாய் வந்து சடலமாக கிடக்கிறா. இதனை கண்ட அந்த மகள் வந்து உறவினர்களுக்கு டக்குன்னு அறிவிக்கிறார். உறவினர்கள் வந்து போலீசாருக்கு வந்து செய்தியை வழங்குகிறார்கள். அப்ப போலீசார் உடனே வந்து அந்த இடத்துல விசாரணைகளை மேற்கொள்கிறார்கள். தாய் வந்து அந்த மூச்சு அடைப்பால வந்து இறந்து போயிருக்கிறார் என்று பிரேத பரிசோதனை அறிக்கை வந்து வந்திருக்கு. அதோட பாத்தீங்கன்னு சொன்னா அந்த வீட்டுல சுவர்கள்ல வந்து ரத்தத்தால எழுதப்பட்டிருந்திருக்கு. அதாவது ஐ ஆம் கில்லிங் ஃபேமிலி என்ற அந்த வார்த்தைகள் வந்து எழுதப்பட்டிருந்திருக்கு வீட்டுல. அதோட பாத்தீங்கன்னு சொன்னா போலீசார் அந்த சிறுவனுடைய ரூம்ல வந்து சில தடயங்கள் கிடைக்குமா என சோதனை செய்கிறார்கள். அந்த இடத்துல என்ன கிடைக்குதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அந்த சிறுவன் வந்து சில கொலை செய்கிறது எப்படி என்பது சம்பந்தப்பட்ட சில விடயங்களை வந்து சேகரித்து வைத்திருக்கிறதாக அந்த தகவல் போலீசார் வந்து தெரிவிச்சிருக்கிறார். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த சிறுவன் வந்து அந்த இடத்துல காணாமல் போயிருக்கிறான். இந்த தாய் வந்து இறந்த நிலையில கிடந்திருக்கிறான். அப்ப இந்த சிறுவன் வந்தா தான் அந்த தாய்க்கு என்ன நடந்தது, யாராவது வந்து அந்த தாயை கொண்டுட்டு சிறுவனை கடத்தி சென்றார்களா அல்லது வந்து சிறுவனே தாயை கொண்டுட்டு தப்பி ஓடிவிட்டானா என்பது தொடர்பாக பல சந்தேகங்கள் வந்து போலீசார் மத்தியில எழுந்துச்சு. அதன் அடிப்படையில பாத்தீங்கன்னு சொன்னா நேற்றைக்கு முன்தினம் வந்து அந்த சிறுவன் வந்து போலீசார்கிட்ட தானாகவே போய் சரணடைகிறான். சரணடைந்து வாக்குமூலம் அளிக்கிறான். அதாவது வந்து என்னுடைய தாய் வந்து அன்றைய தினத்துல நான்காம் திகதி இரவு வேளை வந்து தூக்க மாத்திரையை எடுத்துட்டு அவ நித்திரை கொள்றான். அந்த சமயத்துல தான் வந்து அவருடைய கழுத்தை நெரிச்சு கொண்டதாக அந்த வாக்குமூலம் அளிக்கிறான். உண்மையிலே இதை கேட்ட போலீசார் வந்து அதிர்ந்து போனார்கள் என்று தான் சொல்லணும். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு பெற்ற தாயை அந்த மகன் வந்து கழுத்தை நெரிச்சு கொண்டிருக்கிறான் என்பதுதான் இங்க ஒரு பாரதூரமான விடயம். உண்மையிலே என்ன நடந்திருக்குன்னு சொன்னா அந்த தாய்க்கு தாயோட வந்து அந்த தொலைபேசியை கொடுக்காத காரணத்தால இந்த மா மாணவன் வந்து என்னண்டா ஒரு கேமுக்கு அடிமை என்றபடியா அந்த மாணவனுக்கு வந்து ஒரு விரக்தியின் காரணமாக அந்த தாயை வந்து கழுத்தை நெரிச்சு கொலை செய்திருக்கிறான். உண்மையிலேயே ஒரு முப்பத்தி ஏழு வயது நிரம்பிய ஒரு தாயை கொடூரமான முறையில வந்து கொலை செய்திருக்கிறான். அந்த தாய் வந்து தூக்க மாத்திரையை வந்து எடுத்துட்டு நித்திரை கொண்டிருக்கிறான். அந்த சமயத்துல இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கு. அதன் பிற்பாடு என்ன செய்திருக்கான்னு சொன்னால் அந்த சிறுவன் வந்து பஸ் எடுத்து கொழும்புல போய் இருந்திருக்கிறான். பஸ் கொழும்புல போயிட்டு அங்க கிடக்கிற அந்த நடப்பாதையில வந்து சிறிது நேரம் உட்கார்ந்துட்டு பிறகு யோசிச்சு யோசிச்சு பார்க்குறான், நாங்கள் வீட்டை போவோம்னு சொல்லி போட்டு திருப்பி பஸ் எடுத்து யாழ்ப்பாணத்துக்கு வந்துட்டு பிறகு தெல்லிப்பளைக்கு போயிருக்கிறார். பஸ் எடுத்து அந்த இடத்துல போய் பார்த்தோன்னா அவற்றை வீட்டுல வந்து அந்த தாயாருடைய கண்ணீர் அஞ்சலி போஸ்டர்கள் நிறைய இருந்திருக்கு. அதை பார்த்துட்டு அப்ப விளங்குது இந்த தாய் வந்து இறந்துட்டான்னு சொல்லிட்டு உடனடியாக போலீஸ் நிலையத்துல போய் தானாகவே சரணடைஞ்சு வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். உண்மையிலேயே இந்த சம்பவத்தை கேட்டோன்னே அவர்களுடைய உறவினர்களும் சரி அந்த யாழ்ப்பாணத்தில் இருக்கிற எல்லாருமே அதிர்ச்சியில உறைந்து போயிருக்கிறார்கள் என்றுதான் சொல்லணும். முக்கியமா அந்த அயல் வீட்டுக்காரர்கள் சொல்லி சொல்லிக்க என்ன சொல்லியிருக்கோம்னு சொன்னா இந்த மகன் வந்து வளமையாவே வீட்டுல வந்து தாயோட சண்டை பிடிப்பான். அதோட வந்து ஒரு அவருடைய மனநலம் சற்று பாதிக்கப்பட்டு இருந்த மாதிரி அவர்கள் வந்து தகவல்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறார்கள். இப்ப மல்லாகம் நீதிமன்றில் வந்து அந்த சிறுவன் முன்னிலைப்படுத்தப்பட்டு அவர் வந்து அச்சுவேலியில இருக்கிற சிறுவர் நன்னடத்தை காப்பகத்துல வந்து என்ன செய்யிருக்காண்டா ஒப்படைக்கப்பட்டிருக்கார். இப்ப அங்கதான் இருக்கிறார். ஏன்னு சொன்னா அவருக்கு வந்து பதினாறு வயது என்றபடியே அவர் சிறுவர் என்றபடியே அவர்கள் வந்து ஒரு சிறை தண்டனையை கொடுக்க இயலாது. அதன் அடிப்படையில் அவர் அச்சுவேலி சிறுவர் காப்பகத்துல வந்து வைக்கப்பட்டிருக்கிறார். உண்மையிலேயே இந்த சம்பவத்தினூடாக நாங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா எங்களுடைய பிள்ளைகளை நாங்கள் வந்து சிறந்த முறையில வளர்க்கணும். உண்மையிலேயே எல்லாருமே தங்களுடைய பிள்ளைகளை வந்து கண்ணும் கருத்துமாக தான் வளர்ப்பார்கள். ஏன்னு சொன்னால் ஒரு பிள்ளையை ஒரு தாயும் தகப்பனுடைய முக்கியமான கடமையை அவர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்காகத்தான் தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து செய்யப்படுவார்கள். அந்த வகையில் சில பேர் வந்து அந்த பிள்ளைகளுக்கு வந்து சரியான இடம் கொடுத்து வளர்ப்பார்கள். அண்மை காலத்தில் வந்து இந்த தொலைபேசிக்கு அடிமையாகிறது, அதோடு வந்து போதைப்பொருள் பாவனை வந்து அதிகரிச்சிருக்கிற காரணத்தால் இந்த இரு செயற்பாடுகளுக்கு மாணவர்கள் போகிற எண்ணிக்கை, அதாவது சிறுவர்களாக இருந்தாலும் சரி வயது போனவர்களாக இருந்தாலும் சரி, அடிமையாகிற வீதம் வந்து கூட என்று தான் சொல்லணும். அதன் அடிப்படையில் சிறுவர்களுக்கு வந்து தொலைபேசியை கொடுக்காம இருக்கிறதே நல்லம். அப்படி கொடுத்தாலும் எங்களுடைய கண்காணிப்பின் கீழே குறிப்பிட்ட சில நேரங்களுக்கு மாத்திரம் அவரை தொலைபேசியை பாவிக்கிறதுக்கு அனுமதிக்கலாம். ஆனால் ஒரு கேமுக்கு அடிமையாகி இப்போ ஒரு தகப்ப தாயே கொல்லுற அளவுக்கு போறதுன்றது எவ்வளவு ஒரு முத்தி போன விஷயம் என்றதை யோசிக்க விளங்கும் என்று நான் நினைக்கிறேன். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இதே மாதிரி கனடா ஒக்டோவாவிலேயும் வந்து ஒரு சம்பவம் நடந்தது, எல்லாருக்குமே தெரியும். அதுவும் ஒரு அதிர்ச்சி அலையை ஏற்படுத்தியிருந்தது. ஒரு கேமுக்கு அடிமையான ஒரு மாணவன், அதாவது இங்கேருந்து ஸ்டூடெண்ட்ஸ் விசால போயிட்டு கனடாவில் படித்து கொண்டிருந்த மாணவன் தனக்கு வீடு கொடுத்த அந்த குடும்பத்தையே வந்து கொடூரமான முறையில் வந்து கொலை செய்திருந்தான். அந்த சம்பவத்தின் காரணமாக பல பிரச்சனைகள் ஈழத்தவர்களுக்கு, அதாவது ஸ்டூடெண்ட்ஸ் விசாவில் போன பல ஈழத்தமிழ் மாணவர்களுக்கு வந்து அந்த கனடாவில் நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்தும் விதமாக அந்த சம்பவம் நடந்தது. ஆனால் அந்த சம்பவம் வந்து ஒரு மாணவன் வந்து உறவு அன்பு அரவணைப்பு இல்லாமல் அப்படி மாறி போனான் என்று ஒருவேளை நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இந்த மாணவன் தன்னுடைய சொந்த வீட்டிலேயே இருந்து கொண்டு இவ்வாறு ஒரு தொலைபேசிக்கு அடிமையாகி தன்னுடைய தாயை கொலை செய்கிற அளவுக்கு போயிருக்கிறான். உண்மையிலேயே ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்துகிற ஒரு சோகமான செய்தியாக இந்த சம்பவம் பதிவாகி இருக்கிறது. இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்க நீங்கள் ஒரு பெற்றோராக இருந்தால் கட்டாயம் உங்களுடைய பிள்ளைகளை என்ன செய்கிறார்கள், அதோடு வந்து அவர்களுடன் நீங்கள் செலவழிக்கிற நேரத்தை வந்து அதிகப்படுத்துவதன் காரணமாக அவர்கள் வழி மாறி அல்லது திசை மாறி செல்வதற்கான வாய்ப்புகளை குறைச்சு கொள்ளலாம் என்பதுதான் ஒரு முக்கியமான செய்தி. முக்கியமாக என்னுடைய பிள்ளை ஒரு ரூமுக்குள்ள தானே இருக்கிறான், அல்லது நான் கவனிக்க தேவையில்லை, என்னடா ஒரு சோழி சுரத்துக்கும் போறையில நார்மலாக ரூமுக்கு இருந்துட்டு தண்டப்பாடில் போகிறான், வெளியில வாரான், ஃப்ரெண்ட்ஸோட போகிறான், சுற்றுறான், வாரான், ஒரு பிரச்சனையுமே இல்லை என்ற பிள்ளை நல்ல பிள்ளை என்று நீங்கள் நினைச்சு கொண்டிருப்பீங்க. ஆனால் வந்து அந்த சிறுவனோ அல்லது உங்களுடைய மகனோ ஒரு போதைப் பொருளுக்கு அடிமையாகவோ வேறு வெறும் செயற்பாடுகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கலாம் என்பதுதான் உண்மை. அது தொடர்பாக நீங்கள் வந்து உண்மையிலேயே அவதாரத்தோடு செயற்படணும். இந்த நான் எல்லா உங்களுடைய பிள்ளைகளையும் சந்தேகப்படுங்கோ என்று சொல்லல. சில பேருக்கு வந்து தங்கங்கள் தான், அதாவது உங்களுடைய பிள்ளைங்கள் பிள்ளைகளை நீங்கள் தங்கங்கள் என்று சொல்லுவீர்கள், அவர்கள் அப்படி இருக்கிறார்கள் சில பேர். ஆனால் எல்லாரும் அல்ல, குறிப்பிட்ட சிலர் வந்து இவ்வாறான செயற் செயற்பாடுகளில் ஈடுபடுவதற்கான வாய்ப்பு அதிகமாக காணப்படுகிறது என்பதுதான் உண்மையான ஒரு விஷயம். இது தொடர்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காம உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. உண்மையிலேயே அந்த மாணவன் வந்து ஒரு தன்னை அறியாமலே அந்த தாயை வந்து ஒரு விரக்தியில கொலை செய்து, ஆனால் இப்போ வந்து என்ன யோசிப்பான்னு சொன்னால், என்னுடைய தாயை வந்து நான் இவ்வாறு செய்து போட்டேனே என்று உண்மையிலே யோசி கவலைப்படுவான் என்று தான் நான் நினைக்கிறேன். என்று சொன்னால் அந்த சிறுவன் வந்து தண்டபாளியை போல ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் வந்து என்ன செய்கிறாருன்னு சொன்னால், சரணடைகிறார். அதன் காரணம் அவருக்கு தான் செய்தது பிழை என்று விளங்கித்தான் போய் வந்து சரணடைந்து சரணடைந்திருக்கிறார். உண்மையிலேயே இது வந்து ஒரு உடனே அந்த சமயத்தில் ஒரு விரக்தியால செய்கிற சம்பவத்தால அந்த மாணவன் வந்து இப்போ ஒரு பெரிய தண்டனையை அனுபவிக்க போய் அனுபவித்துக் கொண்டிருக்கிறான் என்று தான் சொல்லணும். இது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்து கொண்டு தான் மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.